நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நம்ம stalin அவர்கள் திருச்சியில் edappadi palanisamy போட்டு கடுமையாக விமர்சனம் செஞ்சார். இப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமியோட முறை அதே திருச்சியில் திமுகவையும் ஸ்டாலினையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு edappadi palanisamy அவர்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தேர்தலில் 3 கட்சிகள் போட்டியிடுகின்றன, அதாவது 3 பிரதான கட்சிகள். ஆனால் போட்டின்னு வந்துட்டா திமுக அதிமுக இது மட்டும்தான் அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி லைட்டாக பிஜேபிலாம் இந்த ஆட்டத்துக்கே லாய்க்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அப்புறம் விஷயத்துக்கு வராரு. என்ன சொல்கிறாருன்னா, கடந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னா stalin அவர்கள் பிரதமரை எங்கே பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காரு. அதை பற்றி எனக்கு துளி கூட கவலை கிடையாது. என்னோட பிரச்சனை என்னன்னா, என்ன எதுக்கு stalin விமர்சிக்கிறார் அப்படிங்கிறது தான். ஏன்னா தொடர்ந்து என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு, என்னையே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இதை தவிர வேற சரக்கு அவர்கிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஒரு பொம்மை முதல்வர்கிட்ட வேற என்னதான் நம்ம எதிர்பார்க்க முடியும்? திமுக இருந்து தமிழகத்தை காப்பாற்றினவர் எம்ஜிஆர், அதை பாதுகாத்தவர் ஜெயலலிதா. அவங்க வழியில சிறப்பான ஆட்சியை தான் நாங்களா வழங்கினோம். எங்கள் ஆட்சியை மக்கள் பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு கொண்டாட்டமான ஒரு ஆட்சியா இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த திமுக ஆட்சி ஒரு அலங்கோல ஆட்சி அப்படின்னு தான் மக்கள் சொல்றாங்க. கடந்த 3 வருஷமா மக்களுக்கு நீங்க ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறதுக்கான பல உதாரணங்களை சொல்லலாம். இப்போ நாங்க ஆட்சியில் இருக்கும்போது 11 அரசு மருத்துவ கல்லூரிகள், 6 சட்ட கல்லூரிகள் என கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழகத்தை உயர்த்தினோம், மாற்றினோம். ஆனால் இந்த 3 வருஷத்துல உங்களால் ஒரு மருத்துவ கல்லூரியை கூட கொண்டு வர முடியல. கடந்த 3 வருஷமா இந்த udhayanidhi என்ன பண்ணிக்காருன்னா, வெறும் செங்கலை மட்டுமே காட்டி பேசிட்டு வராரு. ஏன் இதே செங்கலை பார்லிமெண்ட்ல காட்டலாம்ல, சாலையில காட்டி என்ன பிரயோஜனம்? 38 எம்பிங்களும் அங்க போய் காட்ட வேண்டியதானே. அதை காட்டுறதுக்கு திராணி இல்லை இந்த திமுகவுக்கு. 2010 மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது திமுக தான் அதில் அங்கம் வகிச்சுது. அப்போ கொண்டு வரப்பட்டதுதான் இந்த நீட் தேர்வு முறை. அரசு பள்ளியில் 41% மாணவர்கள் படிக்கிறாங்க. நான் முதல்வராக இருந்தபோது மருத்துவக் கல்லூரிகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 9 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. நானும் அரசு பள்ளியில் படித்த மாணவன் என்பதால் 7.5% இட ஒதுக்கீட்டை அமல்படுத்தினேன். இதன் மூலம் ஆண்டுதோறும் ஏராளமான அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவம் பயில்கின்றனர். இதுதான் எங்கள் ஆட்சியின் சாதனை. வெறும் வெற்று அறிவிப்பின் மூலம் மக்களை ஏமாற்ற முடியாது stalin அவர்களே. மத்தியில் ஆட்சியில் அமர வேண்டும், அங்கேயும் கொள்ளையடிக்கணும், இங்கேயும் கொள்ளையடிக்கணும். இதுக்காக தான் stalin ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து பேசிட்டு வராரு. இதே நாங்கள் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாத்தையும் கிடப்பில் போட்டாங்க. ஸ்டாலினுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், அதிகாரம் தான் இவளுக்கு முக்கியம், அதிகாரம் தான் தேவை.
நாட்டு மக்கள் அவங்களுக்கு தேவையே கிடையாது, ஒரு அக்கறையும் கிடையாது. ஏன் விவசாயிகள் விஷயத்துக்கு வருவோம். டெல்டா பகுதியில் விவசாயிகள் ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. காரணம், விவசாயிகளின் நிலத்துல தான் இந்த ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான எல்லா திட்டத்திலையும் ஒப்பந்தம் போட்டவர் stalin. எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு விவசாயிகள் என்னிடம் வந்து கோரிக்கை வச்சாங்க. நான் தான் மத்திய அரசுகிட்ட சொல்லி அதை தடுத்தோம். இதே கர்நாடகாவில் மேகதாது அணையை கட்டுவோம் அப்படின்னு அங்க இருக்க கவர்மெண்ட் பேசுறாங்களே, ஏன் இதை பற்றியெல்லாம் stalin வாயே திறக்க மாட்டாரா? நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அணை கட்டுவதை தடுக்க உச்ச நீதிமன்றத்தில் வழக்கே தொடர்ந்தோம். இப்போ தமிழ்நாட்டுக்கு, தமிழக மக்களுக்கு துரோகம் செய்த கட்சி தான் திமுக அப்படிங்கிறத மக்கள் ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது குடும்பத்தை மட்டும்தான் இவங்க பார்த்தாங்க, மக்களை பற்றி கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து திமுக எப்பவுமே தப்பிக்க முடியாது. இப்போ இந்த திமுக அயலக அணி அப்படிங்கிறது ஏதோ கடத்தலுக்கு மட்டுமே வச்சிருக்கிறது மாதிரி தான் தெரியுது. ஏன்னா தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக மாறினதுக்கு காரணமே திமுக தான். கஞ்சா வச்சிருக்கீங்க எல்லாம் கைது செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க எல்லாமே திமுக கூட சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரே விஷயம்தான். ஸோ கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு எல்லாத்துலேயும் சீர்குலைச்சிட்டாரு stalin. இப்போ எங்க ஆட்சியை பற்றி பேசுறதுக்கான தகுதியை இழந்து விட்டார் அப்படிங்கிறதா உண்மை. தேர்தல் பத்திரங்கள் மூலம் 656 கோடி ரூபாயை திமுக வாங்கியிருக்காங்க. stalin குடும்பம் தான் அதில் அதிக நிதியை வாங்கியிருக்காங்க. ஸோ என்னை எப்பவுமே மிரட்டி பணிய வைக்க முடியாது stalin அவர்களே. நான் நினைச்சிருந்தா எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு தொடர்ந்திருக்க முடியும். அதிமுக தொண்டனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம். திமுகவின் இந்த மிரட்டலுக்கு அதிமுக என்னைக்குமே பயப்படாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவில் சாட்டையை சுழற்றி இருக்கிறார் edappadi palanisamy அவர்கள். ஸோ இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.